இப்படி ஒரு அற்புதமான படத்தில் நான் நடிச்சிருக்கேன். இது வந்து என் வாழ்க்கையிலையும் நடந்ததுதான். இதில் ஒரு நல்ல எனக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று கொடுத்தாரு டைரக்டர் உதய் சார். அந்த வாய்ப்பை நான் இழக்க பார்த்தேன், நான் பயந்துக்கிட்டு. ஏஆர் ரஹ்மானுடைய பாடல், அந்த பாட்டை யுவபாரதி நல்லா எழுதியிருந்தாரு. அந்த பாட்டு உள்ள போறப்ப நான் பீதியோடு தான் போனேன் உள்ள. முதல் தம்முனே வந்து பட்டன் வந்துருச்சு. தேண்டல் இருக்கு. மாரி செல்வராஜுடைய அசிஸ்டன்ட் ஒரு பொண்ணு இருக்கு, சரண்யா, பின்னு இருக்காமான்னு கேட்டேன். அப்படின்னா என்னான்னுச்சு. நீ பொண்ணு தானே, பின்னை பத்தி தெரியாதா உனக்கு? உன்னை போய் கேட்டேன் பாரு, கொஞ்சம் இருங்க சார், பையில வச்சுக்கிட்டு நான் யாராச்சும் வாங்கிட்டு வர சொல்றேங்குது அது. அட பாவிகளா, பட்டன் வந்து மே பட்டன் நான் வந்து பிடிச்சிக்கிட்டே நிற்கிறேன். என்ன செய்யறதுன்னு தெரியலையே. ஏன்னா ரொம்ப போகுது, மேலே போகுது, ஐ பீச்சு டப்புன்னு கீழே அம்மா அப்படியே பிடிச்சிக்கிட்டு பாட்டுன்னு. அப்புறம் உள்ள இருக்க ஒரு கேமரா அசிஸ்டன்ட் என்ன பண்ணா, அண்ணே பெல்ட் இருக்கு, அதை போட்டு டைட் பண்ணுங்க அப்படின்னு வெளியில வந்து காப்பி சாப்பிட்றது அவன்கிட்ட பெல்ட் வாங்கினேன். அவன் பெல்ட்டு கனமா இருந்துச்சு, உள்ள போகல. இன்னொருத்தர் ஏன் பெல்ட்டு கொஞ்சம் சின்னதாக இருக்குன்னு நான் கொண்டாங்க, நான் அதை வாங்கி உள்ள போட்டு பெல்ட்டை கட்டி உள்ள போய் அதுக்கப்புறம் தம் பிடிச்சி பாடினா அப்படியே பாட்டு போயிட்டு சொல்ல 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 முதல்ல சொன்னாரு, எல்லாம் பண்ணாரு. வேர்க்க ஆரம்பிச்சு, இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அப்படியே வேர்க்க ஆரம்பிச்சு எல்லாம் போயிருக்கும்போது சார் வெளியே போயிட்டார். மாரி செல்வராஜ் எல்லாம் டீ குடிக்க போயிட்டார். இடையில இந்த கம்மியை போட்டுருவோமான்னார் அவர். போடுவோம்னே. அப்புறம் இந்த கம்மிங்க போடுவோம் சார் கூட கேட்டார் மாரி செல்வராஜ், இந்த கம்மிங்க எங்கேயோ வைக்க போகிறோம்னு. வச்சுருவோம் இருங்க, எங்கேயாச்சும் வைப்போம், பேசாமல் இருங்க அப்படின்னு போட்டால் அந்த பாட்டில் அந்த கம்மிங் பூரா உலகம் பூரா பேசப்படும். அந்த தன்னான தானாங்கிற அந்த வரி அந்த அளவுக்கு என்னை பாட வச்சார். இந்த படத்தில் மாரி செல்வராஜ் அவர்களுடைய டைரக்ஷன் வந்து ஒரு பழம்பெரும் டைரக்டருடைய அறிவு. இந்த படம் யாருக்குமே கடைசி படமாக இருந்தாலும் இந்த மாதிரி படம் உதயநிதி சாருக்கு அமையவே அமையாது. இந்த படம் பெரிய வெற்றி படமாக இருந்து எல்லாரும் கொடுத்தது இந்த மக்களுக்கு படம் நன்றி சொன்னோம். உலக மக்கள் பூரா கொண்டாடுறாங்க, எங்கே பார்த்தாலும் எந்த தேட்டர் போனாலும் அப்படியே பாராட்டுறாங்க. அந்த அளவுக்கு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தீங்க. உதயநிதி சாருக்கு வந்து பெரிய பேர் கிடைச்சிருக்கு இந்த படத்தில். இதை விட இந்த படத்தை தூக்கி நிறுத்தினது இந்த மொத்த டெக்னீஷியன்ஸ்.
மாஸ்டர் திலீப் சாரு, அவர் Bhagavath sir, Lal sir, Vijayakumar sir, எல்லா பேருமே எல்லாம் புரிஞ்சுது. அதை விட இன்னொரு பெரிய முக்கியமான விஷயம் என்னன்னா, கீர்த்தி சுரேஷ் இந்த படத்தில் பங்களிச்சதான். அவங்க நடிப்பெல்லாம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஒரு சின்ன வயசுலேயே வந்து சாவித்திரி ப அளவுக்கு நடித்து மக்கள் மத்தியில் பேர் வாங்கின பொண்ணு. அவங்க ரொம்ப பிரமாதமாக அந்த படத்தில் வந்து ரொம்ப நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் நான் மட்டும் ஹீரோங்கிறது ரொம்ப தவறான வார்த்தைன்னு நினைக்கிறேன். எல்லா பேருமே ஹீரோ. ஆனால் மெயின் ஹீரோ யாருன்னா டைரக்டர் தான். மாரி செல்வராஜுக்கு தான் இத்தனையும் போகிறோம். ஏன்னா அவருக்கு அவர் வயசுக்கு மீறின படம் அந்த படம். அவ்வளோ பெரிய லக்கேஜ் தூக்கிட்டு போகிறது கஷ்டம். இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தது உதயநிதி சார், ரஜன், ஆனால் செல்வமூர்த்தி சார். அவர் எது கேட்டாலும் கொடுப்பாரு. ஆறுமுகம் தம்பி ஆறுமுகம் எல்லாரும் அந்த ப்ரொடக்ஷன் அவ்வளோ பேரும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த அசிஸ்டன்ட் ஏன் சொல்றீங்க, ஒரு ரயில விட மாட்டேங்கிட்டாங்க. பார்த்தா அப்படி ஓட ஓடியார உழைப்புன்னா உழைப்பு உழைப்பு உழைப்பு. இப்படி ஒரு அசிஸ்டன்ட் இந்த படத்தை நான் பார்த்தது இல்லை, எந்த படத்துலையும் பார்த்தது. ஏ ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி இந்த படத்தை நல்ல உழைப்புல கொடுத்த படம் இந்த படம். இதை மக்கள் மத்தியில் அழகா போய் சேர்ந்து மக்கள்கிட்ட பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. இது வெற்றி விழா இல்லைன்ட்டாரு. இன்னொன்று இருக்கான் அதில் இருக்கு, அதில் எல்லாரும் நல்லா. அதுக்கப்புறம் இந்த படம் இன்னும் எந்த லெவலுக்கு வசூலை சம்ப சம்பாதிக்குங்கிறது மக்களுக்கு தான் தெரியும். எல்லா மக்களும் போர் அடிக்காமல் அந்த படத்தை பார்க்குறாங்க. நாங்கள் எனக்குள்ள இன்னும் நிறையா படத்தில் இருக்கிற காமெடியெல்லாம் சொல்லலாம். அந்த காமெடியை நினச்சிக்கிட்டே போய் படம் பார்த்தாங்கன்னா அது தப்பாக போயிடும். இது பின்னால் அப்புறம் பேசிக்கிறோம். அதை இந்த படத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்த எல்லா டெக்னீஷியனுக்கும், இந்த படத்தை தூக்கி நிறுத்தின பத்திரிகையாளர்களுக்கும் எல்லாருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து முடிச்சுக்கிறேன். வணக்கம்.